கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் 10 ஆண்டுகள் காதலித்து திருமணம் செய்த பெண்ணை ஏமாற்றி இரண்டாம் திருமணம் செய்த கணவர் மீது வழக்கு பதிவு செய்ய மறுக்கும் காவல்துறை. பாதிக்கப்பட்ட பெண் காவல் கண்காணிப்பாளரிடம் பரபரப்பு புகார். கோவை மாவட்டம் சூலூர் பகுதியைச் சேர்ந்தவர் பழனிசாமி, தனலட்சுமி தம்பதியினர். தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த இவர்களது மகள் சௌந்தர்யா. இவர் இதே பகுதியைச் சேர்ந்த 29 வயதான சுபாஷ். இருவரும் கடந்த 10 ஆண்டுகளாக காதலித்து கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்டனர். திருமணமான பின்னர் இது நாள் வரையிலும் கணவர் வீட்டில் வசித்து வந்துள்ள சௌந்தர்யா, ஆனால் சுபாஷ் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னர் வேலை பார்க்கும் இடத்தில் வேறொரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்துள்ளார். வார நாட்களில் அந்த பெண்ணின் வீட்டிலும் வார விடுமுறை நாட்களில் சௌந்தர்யா வீட்டிலும் என இரு மனைவிகளுடன் வாழ்ந்து வந்துள்ளார். இந்த நிலையில் இரண்டாவதாக திருமணம் முடித்த பெண்ணுடன் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு குழந்தை பிறந்துள்ளது. அப்பொழுது அந்த இரண்டாவது திருமணம் குறித்து சௌந்தர்யாவுக்கு தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இது குறித்து கருமத்தம்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் தாழ்த்தப்பட்ட சமூகம் என்பதால் காவல்துறையினர் வழக்கு செய்ய மறுத்ததுடன் இது குறித்து உரிய விசாரணை நடத்தவும் காவல்துறையினர் தயக்கம் காட்டுகின்றனர். எனவே எனது வாழ்க்கைக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயனை சந்தித்து இது குறித்து மனு அளித்தார். மேலும் இந்த வழக்கை உடனடியாக பதிவு செய்து தன்னை ஏமாற்றி இன்னொரு பெண்ணுடன் வாழ்ந்து வருகின்ற தனது கணவருக்கு உரிய தண்டனை வழங்க அரசு முன்வர வேண்டும். ஏழை பெண்களின் வாழ்க்கையில் விளையாடும் இது மாதிரியான ஆண்களை நீதிமன்றம் தண்டனை வழங்கி சிறையில் அடைக்க முன்வர வேண்டும். அதற்கு காவல்துறையினர் நீதியை ஏழை எளிய மக்களுக்கு பயனடைய செய்யும் வகையில் உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.